நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, 1993இல் ஸ்டீலில் அடித்த 25 பைசா காயினு, காப்பர் நிக்கலில் அடித்த 5 ரூபா காயினு, நிக்கல் பிராஸில் அடித்த 20 பைசா, நிக்கல் பிராஸு 5 ரூபா. இந்த 5 நாணயங்களை பற்றியும் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது எதுன்னா, எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் 25 பைசா நாணயத்தை பார்த்துருவோமா? இந்த நாணயம் 1988லேருந்து 2002 வரைக்கும் அடிக்கப்பட்ட எஃப்எஸ்எஸ் ஸ்டீல் நாணயம். இது பார்த்திங்கன்னா நம்ம நிறையா தடவை இதை பற்றிலாம் பார்த்துட்டோம். மேலோட்டத்தை மட்டும் பார்த்துட்டு நாம் நாணய விலையை பார்த்துருவோம். இது வந்து ஸ்டீலில் அடித்ததுங்க, எஃப்எஸ் ஸ்டீலில் அடித்தது. வெயிட் வந்து 2.85 கிராமு, சைஸ் வந்து 19 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானது. இதில் இந்த வருஷங்களில் நிறைய ரேர் ஸ்கேர் ரேர் வந்து 93இல் மட்டும்தான் இருக்குது. மற்ற வருஷங்களில் ஸ்கேர் இருக்குது. இதுவும் ஒரு ஸ்கேர் நாணயம்தான். 1993இல் இது வந்து மும்பை மின்ட்டுங்க. மும்பை மின்ட்டோட விலை பார்த்திங்கன்னா, சரி விலையை நாம் மொத்தமாக கடைசியாக பார்த்துக்குவோம். அடுத்தது நாம் வந்து காப்பர் நிக்கலுக்கு போவோமா? 5 ரூபாய் நாணயத்துக்கு. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயம். இதனோட மெட்டல்னு பார்த்தோம்னா காப்பர் நிக்கல், 9 கிராம் எடை, 23 மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமானது. இது வந்து ஒரு ரேர் காயினுங்க. பார்த்தீங்களா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் பூக்கள் இருக்குது, மேலே ஹிந்தி எழுத்துக்கள் இருக்குது, டினாமினேஷன் நம்பர் இருக்குது. ஆனால் வருஷங்களும் அந்த மின்ட்டு மார்க் மட்டும் இல்லை பார்த்தீங்களா? இதுதாங்க இதில் எரர், இந்த எரர் நாணயம். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அதே தாங்க, அதே காயின், அதே எடை, சுற்றளவு எல்லாமே. இது வந்து 2002 வருஷம், ஹைதராபாத் மின்ட்டு.
இதில் எரர் இது பாருங்கள், அந்த ராஜாவில் பாதியே இல்லை. பாதி என்ன, கீழே கொஞ்சோண்டு மேலே கொஞ்சம் தெரியுது, அவ்வளோதாங்க. இந்த ஹிந்தி எழுத்துக்கள் கூட தெரியல பாருங்கள். இந்தியாங்கிற அந்த ஹிந்தி எழுத்துக்கள் கூட தெரியல. இதாங்க இதில் எரர். நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய நாணயம் எதுன்னா 1969இல் அடித்த காந்தி படம் போட்ட நாணயங்க, 20 பைசா. இது வந்து 1969, 69 இன்ட்டு 1948ன்னு இருக்குது. ஆனால் 69இல் அடித்தது தான். பார்த்திங்களா? இது நாம் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு 8 காயின் வந்து விலைக்கு கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 5 ரூபாய்ங்க. நிக்கல் பிராஸில் அடித்தது. நிக்கல் பிராஸில் அடித்தது. 100 years ஆப் சிவில் ஏவியேஷன் அப்படிங்கிற நாணயங்க. 1911 இன்ட்டு 2011ங்க. விமான சேவை ஆரம்பித்து 100 வருஷம் கடந்ததை முன்னிட்டு அதன் நினைவாக அடிக்கப்பட்ட நாணயங்க இது. நிக்கல் பிராஸால் ஆனது. 6 கிராம் எடை, 23 மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமானது. இது பார்த்திங்கன்னா 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் நாம் ஒரு முன்னோட்டத்துக்காக இதையெல்லாம் பார்த்தாகணும். இந்த நாணயம் 4 மினிட்டுகளில் அடிச்சிருக்குதுன்னு பார்த்தோம். அது என்னென்னா பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு 4 மினிட்டுகளில் அடிச்சிருக்காங்க. இது இப்போ நாம் 5 நாணயங்களை பற்றி பார்த்துருக்கோம். 2 எரர், 1 ரேரு, சாரி ஸ்கேர் நாணயங்கள் 2 பார்த்துருக்கோம். சரிங்களா? நார்மல் நாணயம் 1, மொத்தம் 5 பார்த்துருக்குறோம். விலையை பார்த்துருவோமா? இதுக்கு விலையை பார்க்கறதுக்கு முன்னால் இன்னொரு தகவலை நான் சொல்லிடுறேங்க. நாம் வந்து நேற்று பார்த்த அந்த 1 ரூபா பார்ட் 1, அதில் வந்து நான் விலையை சொல்லலை. இன்னொரு பார்ட்டு போடும்போது நான் எல்லாத்துக்குமா சேர்த்து நான் விலையை சொல்லிடுறேன். இப்போ நான் வெளியூரில் இருக்கிறதுனால அந்த நாணயங்களை தேடி எடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன்.
அதனால் நான் வீட்டுக்கு போனதும் நான் உங்களுக்கு பார்ட் 2 போட்டு அதனுடைய விலையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நாம் இதனுடைய விலையை பார்த்துருவோமா? 100 years ஆப் சிவில் ஏவியேஷன்ற இந்த நாணயம் ஹைதராபாத் மின்ட்டுங்க. ஹைதராபாத் மின்ட் வந்து கொஞ்சம் ஸ்கேரு. கல்கத்தாவும் நோய்டாவும் நல்ல ஸ்கேரு. கல்கத்தா நோய்டா கிடச்சா பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த நாணயங்கள் வந்து ஒரு 120லேருந்து 150க்குள்ளே போகும். இது வந்து 100 ரூபாய்ங்க. இந்த நாணயம் ஹைதராபாத் நாணயம் 100 ரூபாய்க்கு போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 20 பைசா, 20 பைசா வந்து யுஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா, யுஎன்சி கண்டிஷன் இது இல்லை, முழுக்க முழுக்க இது வந்து லோக்கல் தான், புழக்கத்தில் இருந்த நாணயம். இது வந்து 50 ரூபாய்க்கு போகிறது கூட கஷ்டந்தாங்க. 30 ரூபாய்ங்க இதனுடைய விலை. அடுத்தது 1993 மும்பை மின்ட்டு. இது நல்ல ஸ்கேரில் இருக்குதுங்க. நல்ல மார்க்கெட்டில் இதுக்கு நல்ல வேல்யூ இருக்குது. இருந்தாலும் இது வந்து 400 500ன்னு மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு இதை 200 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எரர் காயினு, இது வந்து எடையே வந்து 10.2 கிராம் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த எழுத்துக்கள், இந்த இந்தியாங்கிற எழுத்து டியிலேருந்து பாதி இல்லை, ஐஏ இல்லை, இந்த சத்தியமேவ ஜெயத்தே இல்லை. இந்த இடத்துல எதுவுமே இல்லை. முன்னாடி சாரி பின்னாடி எதுவுமே இல்லை. எந்த வருஷத்தில் எந்த மின்ட்டு மார்க்கில் அடித்ததுங்கிற விவரமும் இதில் இல்லை. இது நல்ல எரர் நாணயங்க. இது மாதிரியான ஒரு எரர் கிடச்சா எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து தற்சமயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிற விலைக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு லாஸை தான் ஏற்படுத்தும். சேர்த்து வச்சுக்கோங்க. இது மாதிரியான சாதாரண நாணயங்களோட இந்த மாதிரியான எரர் நாணயங்களை சேர்த்து வைங்க. உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு வேல்யூ இந்த நாணயங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இப்போது 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய்க்குள்ளே போகுதுங்க. ஆனால் உங்களுக்காக இதை நான் 150 ரூபாய்க்கு தரேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு எரருங்க. பார்த்திங்களா, இதில் இந்த ராஜாங்கிறதே இல்லை. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லிட்டேன், நல்லா பார்த்துக்கோங்க. 2002 நொய்டா மின்ட்டு. இது நொய்டா மின்ட்டு. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், இந்த ராஜாங்கிறதே இல்லை. பார்த்திங்கன்னா அது ஒரு வித்தியாசமான எரராக இருக்குது. இது மாதிரி ஏற்கனவே ஒரு நாணயம் போட்டு அது ஒருத்தர் வாங்கிட்டாருங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ 400லேருந்து 500க்குள்ளே போகுதுங்க. ஆனால் நான் உங்களுக்கு இதை வந்து வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க, வாங்கிக்கோங்க. இது வந்து கலெக்ஷன், இந்த மாதிரியான நாணயங்களை கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இது. இது மற்றபடி விற்பனைக்கோ லாபம் சம்பாதிக்கிற நோக்கமோ இல்லை. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வீடியோவை தான் நான் போட்டுட்ருக்குறேன். சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் அவ்வளோ விலை போகும், இவ்வளோ விலை போகும்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு 2 வீடியோவுக்கு முன்னால் அதை பற்றி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கொடுத்து ஏமாந்துடாதீங்கிறதுக்காகத்தான் இந்த நாணயங்களுடைய உண்மையான விலையை நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி இது போதும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.